தனஸ்தானத்தை கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாருங்க. நீ எவ்வளோ செலவு வேணாலும் கொடு, அது எல்லாத்தையும் நான் அள்ளி கொடுக்கறதுக்கு தனக்காரகனாகிய குரு பகவான் கூட வந்து உட்காந்துருக்காரு. ரெண்டாம் இடத்துல வக்கர பயிற்சி நல்ல பலன்கள் வாரி கொடுக்கக்கூடிய பலன்கள் கிடைக்குதுன்னா மீன ராசிக்குன்னு சொல்லாங்க. இந்த வக்கர காலங்களில் எல்லா வகையிலும் முக்கியமான பலன்களை வாரி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம் தரக்கூடிய வகையில் அமைந்து இந்த வக்கர குரு பயிற்சியை முழுமையாக பயன்படுத்திக்கலாங்க. மென்மேலும் பலன்கள் நம்மளுடைய இறை வழிபாட்டின் மூலிமா நம்ம அதிகப்படுத்திக்கலாம். ஸோ அந்த இறை வழிபாட்டுக்குண்டான விஷயங்கள் நம்ம ஏற்படுத்திக்கிற போது தட்சிணாமூர்த்தி வழிபாடு, நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய வழிபாடு, சிவபெருமானுக்குண்டான வழிபாடை நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஓம். அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். இன்றைய பதிவில் குரு பகவான் ஒன்பது கிரகங்களில் முதன்மையான கிரகம், சுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அவருடைய பெயர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம முதன்மையாக எல்லாத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். குரு பலன் வந்துடுதா, குரு மாற, குருவோட அனுகிரகம் இருக்கா, குருவோட பார்வை இருக்கா, குரு எந்த அளவுக்கு ஒரு ஜாதகத்தை ஒரு கிரகங்களை பார்க்குது அப்படின்றத பொறுத்து அந்த ஜாதகருடைய முக்கியமான நிகழ்வுகளெல்லாம் கணிக்கப்படும். ஸோ அந்த வகையில் இந்த குரு அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா வக்கர பயிற்சி ஆகிறார். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஆங்கில தேதி பிரகாரம் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலையில் பத்து மணிக்கு குரு வக்ரம் வக்ரம் அடைகிறார். ஸோ இந்த வக்ரம் அப்படின்னா ஒளி இழப்பு அப்படின்றத சொல்லலாம், இல்லைன்னா பின்னோக்கி நகருது அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக சூரியனிடமிருந்து தான் மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து ஒளியை பெறுகின்றது. ஸோ அந்த வகையில் தன்னுடைய இடத்தில் அமர்ந்த இடத்திலிருந்து சூரியனுடைய பார்வை எந்த அளவுக்கு விழுது அப்படின்னா ஐந்து கட்டத்துக்கு மேற்கொண்டு ஒரு கிரகம் அது சூரியன் நகர்ந்து போகிறார் அப்படின்னா அங்கே அந்த கிரகம் வக்கரமாகுது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சூரியன் ச சூரியனுடைய அமைப்பு அதை பொறுத்து, சூரியனுடைய அமர்வு அதை பொறுத்து அந்த அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த இடங்களில் அந்த கிரகத்திலிருந்து தொலைவுக்கு சூரியனுடைய நகர்வு வரும்பொழுது கிரகம் வக்கரமாகுது. இந்த வக்கரங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா சனி பகவான் வக்கரமாவார், குரு பகவான் வக்கரமாவார், செவ்வாய் வக்கரமாகும். மற்ற கிரகங்கள்லாம் மாத பெயர்ச்சிக்கு உண்டான விஷயங்களில் சூரியன் புதனும் சுக்கிரனும் சூரியனோடவே தொடர்பு ஏற்படும் பொழுது அஸ்தங்கம் அந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும். பட் இந்த ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் குரு பகவானும் இந்த வக்கர காலங்கள் வக்கர பயிற்சி ஏற்படுகிறது. மற்றபடி ராகுக்கள் கேதுக்கள், ராகு கேதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வக்கரத்தில் தான் சுற்றுது, பின்னோக்கி தான் சுயல்கின்ற ஒரு சூழ்நிலை, அது ஆல்ரெடி வக்கர கிரகங்களாகவே இருக்கிறது. ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது இந்த வக்கரம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை காலகட்டத்தில் ஏன் இந்த பெயர்ச்சிக்கும் நம்ம முக்கியத்துவம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் சனி வக்கரம் குரு வக்கரம்னு ஆல்ரெடி ஏற்கனவே மென்ஷன் பண்ணி இருப்பாங்க அந்த ஜாதக கட்டங்களில். ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது அந்த ஜாதகர்கள் இந்த வக்கர காலத்தை ரொம்ப ரொம்ப முக்கியமாக பயன்படுத்திக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறோம்னா, அவங்களுக்கு நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள், நடக்கக்கூடிய முயற்சிகளுக்குண்டான வெற்றி, செயல்பாடுகளுக்குண்டான வேகங்கள் எல்லாமே இந்த வக்கர காலங்களில் நடக்கும். குரு அப்படின்றவர் பொதுவாக எல்லாருக்கும் சுப பலன்களை தரக்கூடிய கிரகம் தான். பட் அந்த வக்கர காலங்களில் சில பலன்களை மாற்றி தருவார். அப்படி எந்த கிரகத்துக்கு எந்த ராசிகளுக்கு முதன்மையாக நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த வக்கர காலங்களில் ரிஷ மேஷ் ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் மிகுதியான நல்ல பலன்கள் எடுப்பார். ஏன் அப்படின்னா இந்த குரு பகவான் இந்த ரெண்டு ராசிகளுக்கு எப்பொழுதும் கெடு பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிற சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்களை முழுமையாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த வக்கர பயிற்சியில் இந்த ரெண்டு ராசிகளுக்கு முதன்மையான பலன்களை எடுத்துக்கலாம். அடுத்து வரக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம பொது பலன்களை இப்போது பார்க்கலாம். மீனராசி ஏற்கனவே நல்ல ஒரு சூழ்நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விரய சனி நடந்துட்டுருக்குங்க. அந்த விரயங்கள் எல்லாமே சுப விரயமாக மாற்றிக்கிட்டு இருக்காருங்க. யார்? குரு பகவான் மூன்றாம் இடத்துலேருந்து வக்கர பயிற்சியை ரெண்டாம் இடத்துக்கு வராருங்க. தனஸ்தானத்தை கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாருங்க. நீ எவ்வளோ செலவு வேணாலும் கொடு, அது எல்லாத்தையும் நான் அள்ளி கொடுக்கறதுக்கு தனக்காரகனாகிய குரு பகவான் கூட வந்து உட்காந்துருக்காரு. ரெண்டாம் இடத்துல வக்கர பயிற்சி நல்ல பலன்கள் வாரி கொடுக்கக்கூடிய பலன்கள் கிடைக்குதுன்னா மீனராசிக்குன்னு சொல்லாங்க. ஸோ அந்த வகையில் மீனராசிக்கு இந்த வக்கர குரு பயிற்சி எல்லா வகையிலும் ஏற்றங்க. தனஸ்தானம் பெருகுது, குடும்பஸ்தானம் பலம் பலம் பெறுது, வாக்குஸ்தானம் மிகுதியான வளம் பெறுதுங்க. ஏற்கனவே ஜென்மத்தில் ராகு உட்காந்துருக்கிறாங்க. நான் எதை பேசினாலும் பிரம்மாண்டமாக பேசுகிறேன்னு என்னை பார்த்து பொறாமப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த நேரம் என்னுடைய வாக்கால் எனக்கு புகழ், என்னுடைய வாக்கால் எனக்கு வெற்றி, என்னுடைய செய்கையால் எனக்கு பலம் கொடுக்கக்கூடிய அருமையான நேரமாக இந்த வக்கர குருக்காலம் அமைஞ்சிருக்குங்க. ஏன் ராசிநாதனே அவர் தானே, அவர் ரெண்டில் உட்காந்துருக்காருங்க. ரெண்டாம் இடத்துல உட்காந்து பலம் கொடுக்கக்கூடிய அருமையான நேரமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் எல்லா வகையிலும் ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலமாக நம்ம மாற்றிக்கிறது இந்த மீனராசிக்காரங்களுக்கு அருமையான ஒரு காலகட்டங்க. விரயத்தில் அமர்ந்த சனி பகவானும் வக்கரமாக இருக்கார். அப்போ இந்த வக்கர காலங்களில் நம்மளுடைய நம்மளுடைய எதிர்மறையான விஷயங்கள், அதாவது நமக்கு நடக்கவே நடக்காதுன்னு நினச்சி இந்த விஷயங்களை இப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய காலம் தான் அந்த வக்கர காலங்கள். ஸோ அந்த நேரங்களை நம்ம முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ரெண்டாம் இடத்துல அமர்ந்த குரு பகவான் அவருடைய சஞ்சாரம் பார்வை உண்டான விஷயங்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். ஏற்கனவே ஏழில் புதன் அமர்வு, ஏழில் சூரியன் அமர்வு, ஏழில் கேது அமர்ந்து எல்லா வகையிலும் அரசு சார்ந்த விஷயங்களில் வெற்றி கொடுக்கறதுக்கு தயாராகிட்டார். ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்களில் வெற்றி கொடுக்கறதுக்கு தயாராகிட்டார். இந்த பன்னிரெண்டாம் இடத்து விரயம் உங்களுக்கு எல்லா வகையிலும் சுப விரயமாக மாற்றி கொடுக்கறதுக்கு ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்த குரு பகவான் இந்த வக்கர காலங்களில் எல்லா வகையிலும் முக்கியமான பலன்களை வாரி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம் தரக்கூடிய வகையில் அமைந்து இந்த வக்கர குரு பயிற்சியை முழுமையாக பயன்படுத்திக்கலாங்க. மென்மேலும் பலன்கள் நம்மளுடைய இறை வழிபாட்டின் மூலிமா நம்ம அதிகப்படுத்திக்கலாம். ஸோ அந்த இறை வழிபாட்டுக்குண்டான விஷயங்கள் நம்ம ஏற்படுத்திக்கிற போது தட்சிணாமூர்த்தி வழிபாடு, நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய வழிபாடு, சிவபெருமானுக்குண்டான வழிபாடை நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லா வகையிலும் மென்மேலும் பலன்கள் கொடுக்கும். பெண்களுக்குண்டான தன வரவு, பெண்களுக்குண்டான நகை சேமிப்பு வரவு, பெண்களுக்குண்டான வாக்கு பலம் அளவு, இல்லத்தில் ஒரு நல்ல ஒரு பொசிஷன் இருக்குண்டான விஷயத்தை மனைவிக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த நேரத்தில் இந்த குருவோட அனுகிரகம் கிடைக்குங்க. ஸோ எல்லாமே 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 நன்மை தான், நன்மை தான், வெற்றி தான் மீனராசிக்கு. நன்றி, வணக்கம்.